எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் ஷேர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பொருள் உங்களிடம் இருந்தால் திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். இது மாதிரி செய்து இப்படி வைத்து கொள்ளுங்கள். யார் கேட்டாலும் கொடுக்கக்கூடாது, சொல்லவும் கூடாது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். எப்போவுமே ஒரு பரிகாரம் செய்ய போகிறோம், யார் கேட் யாருக்கிட்டேயும் சொல்லக்கூடாது. இப்போ கோவிலில் சொல்லுவாங்க இல்லைங்களா, வேண்டுனதை வெளியில் சொன்னால் பலிக்காது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சின்ன குழந்தைங்களுக்கு கூட தெரியுது, நான் சொன்னால் பலிக்காது, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு குழந்தைங்களே சொல்லுவாங்க. வேண்டுதல் பலித்த உடனே, நிறைவேறின உடனே அதுக்கப்புறம் போய் நம்மளுடைய நே வேண்டுதல் என்ன நே நேர்த்தி கடன் நம்ம வச்சுருந்தோமோ அதை நம்ம செஞ்சிடணும் மறக்காமல். ஒரு சிலர் வந்து மறந்துட்டோமா, தெரியாமல் அப்படி விட்டுட்டேன் அப்படின்னா யோ க கவலைப்படாதீங்க. ஒரு நூற்றி ஒரு ரூபா இல்லை ஒரு ஐநூற்றோரு ரூபா எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கோவிலில், எந்த கோவிலில் நீங்கள் வேணுனீங்களோ அந்த கோவிலில் போயிட்டு உண்டியலில் செலுத்திட்டு வந்துடுங்க. இது வந்து அடிக்கடி என்கிட்ட கேட்குற கொஷின்ஸ், இந்த மாதிரிம்மா நான் ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன், அதை என்னால் செய்ய முடியல, பக்கத்தில் இருக்கிற கோவிலில் செய்யலாமா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. பெருமாள் கோவிலில் கே நம்மளுடைய பல நம்ம செய்யாமல் அந்த கோவிலுக்கு போயிட்டு இப்படி வந்துட்டோம்னாலே அவரே கேட்டு வாங்கிடுவாருன்னு நிறைய படத்தில் கூட நம்ம பார்த்துருக்குறோம். எந்த ஒரு வேண்டுதலுமே நீங்கள் ஒரு மறந்துடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நோட்டில் குறித்து வச்சுருங்க, ஒரு குட்டியாக அதுக்குன்னு ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய பிரச்சனைகள் அப்படி. இப்போ நான் போட்டிருக்க தலைப்பில் ராஜயோகம், விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம், கோடீஸ்வர யோகம். உண்மைங்க, ஒரு விஷயம் நம்மக்கிட்ட இருக்கும், ஆனால் நமக்கு அது தெரியாது. அதால் தான் நம்மளுக்கு நல்லது நடந்துக்கிட்டு இருக்குன்ற விஷயம் நமக்கு தெரியாது. ஆனால் அதை நீங்கள் இப்போ நிறைய பேருக்கு தெரியாதுன்ற விஷயத்தை விட தெரிஞ்சே ஒரு சிலர் அதை செய்வாங்க. பெரிய பணக்காரவங்களாம் பார்த்திங்கன்னா அதற்கான பூஜைகள் வருடம் ஒரு முறை அந்த சுதர்சன ஹோமம், என்னென்னமோ சக்கரத்தாழ்வார் ஹோமம், என்னென்னோ ஹோமம்லாம் செய்வாங்க. பெருமாள் ஹோமம், கருடர் ஹோமம் அப்படின்லாம் இருக்குது. எல்லாமே அவங்க செஞ்சுப்பாங்க. அந்த பணத்துக்கான வாய்ப்பு அவங்களுக்கு வந்துடும். நம்மளால் அதெல்லாம் செய்ய முடியாது. வருடத்துக்கு ஒரு முறை என்ன, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம சொந்த வீடு வச்சுருக்குறோன்னா கணபதி ஹோமம் பண்ணுங்க. அதில் வந்து நூற்றி எட்டு அந்த மூலிகை இருக்குது. அந்த மூலிகையை வாங்கிட்டு வந்து கொடுத்து அதில் போட சொல்லுங்கள் அந்த ஹோமத்தில். அப்போ நம்ம வீடு சுபிக்ஷம் பெறும். ஏன்னா நிறைய பேருக்கு இது தெரியறதில்ல. சுலபமாக சிம்பிளாக ஒரு ஐயர் இருக்கிறாரு பக்கத்தில், ஒரு அந்த குருக்கள் செய்கிறவர் இருக்கிறாருன்னா அவர்கிட்ட எவ்வளோ பணம் ஆகும்னு சொல்லி கேட்டு கொஞ்சம் சிம்பிளாக செய்யுங்க. வீட்டுக்கு கணபதி ஹோமம் செய்ய செய்ய நம்ம வீடு சுபிக்ஷம் பெறும். கேட்டது கிடைக்கும், நினைத்தது அப்படியே நிறைவேறும். அதே மாதிரி பிள்ளைங்க சோம்பலாக இருக்கிறாங்க, படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு கூட நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்கிற இந்த விஷயத்த நீங்கள் செய்யுங்க, நல்லது நடக்கும். அதே மாதிரி விநாயகருக்கு தொடர்ந்து விளக்கு போடுங்க.
விள விளக்கு போடுறது நிறுத்தவே நிறுத்தாதீங்க. கோவிலுக்கு போய் விளக்கு போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னால் போக முடியலமான்னு சொல்லாதீங்க. ஒரு தரம் போனால் தான் அதற்கான பலன் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். போய்கிட்டே இருக்கணும். கோவிலுக்கு என்பது போய்கிட்டே இருந்தால் தான் நம்மளுக்கு நல்ல ஒரு அதீத பலன் இருக்க செய்யும். நிறைய பேர் அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க, எதையும் கேட்காதீங்க. ஏன்னா திக்கற்றவங்களுக்கு தெய்வந்தான் துணை. சரி, இப்போ நான் விளக்கேற்றி வச்சுருக்கிறேன். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வசம்பு வச்சுருக்கிறேன். இப்போ நான் அது வசம்பை என்ன பண்ணணுன்றதை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். வசம்புன்றது நம்ம கடையில் போயிட்டு சொல்லுவாங்க, பேர் சொல்லாததுன்னே கேட்கணுன்னுவாங்க. அதெல்லாம் வந்து விளக்கு வச்ச பிற்பாடு சொன்னது, சரிங்களா? இப்போ சாதத்துக்கு போடுற கல்லுப்பை கூட விளக்கு வச்ச பிற்பாடு சாதத்துக்கு போடுறதுன்னு சொல்லுவாங்க. விளக்கு வச்ச பிற்பாடு சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஒரு ஐதீகம். எள்ளு இருந்துச்சுன்னா கூட அதை கூட போய் விளக்கு வச்ச நேரத்தில் கடையில் கேட்கக்கூடாது, ஊசி கடையில் போய் வாங்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு ஐதீகமாக இருக்குது. நம்மளும் அதை பின்பற்றோன்னா அவன் நல்லா தான் இருக்க போகிறோம், சரிங்களா? இப்போது நான் ஒரு சின்னதாக ஒரு மணப்பலகை வச்சுருக்கிறேன். அது மேலே வந்து தட்டு வச்சு அந்த விளக்கை ஏற்றிப்போம். எப்போவுமே ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு ஒரு ஒரு விஷயத்தை செய்யுங்க. நல்லதுக்கு பண்ண போகிறோம். அப்போ நம்ம நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது, அதிர்ஷ்டம் அடிக்க போகுது. அப்போ நம்ம திடீர் ராஜயோகத்தை உண்டாக்க போகிறோம். அப்போ எதை நம்ம செய்யறது நம்ம மனசார மகாலட்சுமியே நமக, ஓம் குபேராய நமக, பெருமாளையே போற்றின்னு சொல்லிக்கிட்டே எந்த தெய்வம்லாம் உங்களுக்கு நம்மளுக்கு பணத்தை கொடுக்கும்னு நம்புறீங்களோ அந்த தெய்வத்தை நம்பி அதை இந்த விளக்கை நீங்கள் ஏற்றுங்க. நான் வந்து எப்போவுமே மண்ணகல் விளக்கு தான் உங்களுக்கு காமிப்பேன். அதே மாதிரி அதில் ஒத்த ரூபா நாணயத்தை நான் வைக்கிறேன். எப்போவுமே ஒரு உயிர்ப்பு என்பது அந்த இடத்துல இருக்க வேண்டும். ஒரு பூவாவது நம்ம பூஜை அறை அந்த விளக்கு ஏற்றுற இடத்துல ஒரு பூவாவது வைக்க வேண்டும். ஒரு இதழ் கிடைச்சா கூட நம்மளுக்கு ஓகே தான். விளக்கு பூவில்லாத விளக்கு ஏற்றுறது அவ்வளோவா உசிதம் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் அதுக்காக விளக்குகள் பூவில்லைன்னுலாம் ஏற்றாமல் இருக்காதிங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும். இந்த விளக்கில் நான் இப்போ திரி வைக்கிறேன் பார்த்தீங்களா, இது பச்சை கலர் திரி. இந்த திரி வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட கிடைக்கிது. அதே மாதிரி இந்த எண்ணெயை அந்த கையில் படுது இல்லைங்களா, அந்த எண்ணெயை எக்காரணம் கொண்டும் தலையில் தடவுறதோ காலில் தடவிக்கிறதோ கையில் தடவிக்கிறதோ செய்யவே கூடாது. அதுக்குன்னு ஒரு துணி வச்சுக்கணும். அந்த துணியில் தான் நம்ம துடைக்கணும். அந்த துணியை துடைக்க துடைக்க அதில் எண்ணெயாயிடும் இல்லைங்களா, அதை வந்து நம்ம எரிச்சிடலாம், தவறு கிடையாது. இப்போ விளக்கை ஏற்றிடுவோம். எங்கள் வீட்டில் வந்து காற்று நல்லா அடிக்கும், அதனால் அந்த விளக்கு கொஞ்சம் அலமோதிக்கிட்டே இருந்தது. இந்த மாதிரி ஏற்றிட்டு நல்ல மனமுருக உக்காந்துக்கோங்க. எப்போ செய்யலாம்? காலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க. பிரம்ம முகூர்த்தம் என்பது பிரபஞ்சத்திடம் யாருமே இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் ரொம்ப பேர் இப்போ எழுந்திருக்கிறது கிடையாது. நாம் எழுந்திருப்போமே, ஊருக்கு முன் விளக்கேற்று உயர்ந்த குடியாக நம்ம விளக்கேற்றுவோமே, நம்ம வந்து இந்த இந்த வசம்பு பரிகாரத்தை நம்ம செய்வோமே. நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக இதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வசம்பு என்பது அதை சொன்ன விளக்கு வச்ச நேரத்துலாம் பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பகலில் மா நம்ம நாட்டு வைத்தியர் கடையில் போயிட்டு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதை சும்மா குழந்தைங்க பக்கத்தில் போட்டு விட்டாலே பிள்ளை வள பிள்ளை வளர்ப்பான் பேர். இது பேரே என்னென்னா பிள்ளை வளர்ப்பான் அப்படின்வாங்க. அதை நம்ம போட்டு விட்டாலே குழந்தைய தானாக வளர்த்து விட்டுடும்னு சொல்லுவாங்க. அதை நம்ம சூடுபடுத்தி நெய் விளக்கில் சூடுபடுத்தி அத்தை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் இழைச்சி அதை பிள்ளைங்க வயிற்றுல போடுறது. சில பேர் நாக்கில் தடவுவாங்க. நாக்கில் தடவாதீங்க, தடிமன் ஆகிடும் நாக்கு. கொஞ்சமாக ஒரு ட்ராப் வேணால் கொடுக்கலாம். ஏன்னா பிள்ளைங்க திடீர்னு அழுவும் போது அந்த விஷயத்தை நம்ம செய்யலாம். இதை நம்ம என்ன பண்ணால் நம்ம வீ நம்மளுக்கு வந்து அதிர்ஷ்டம் பெருகும். பெண்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், ஆண்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இதை வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கும் இதை நீங்கள் பின்பற்றுங்க. எந்த பிரச்சனையும் வராது பிள்ளைங்களுக்கு. இது நம்ம பேக்குள்ளேயோ நம்மளுடைய பாக்கெட்லேயோ இல்லை நம்ம புடவை முந்தானையிலையோ இது இருக்கும் பொழுது கண்டிப்பாக, ஆனால் யார்கிட்டையும் சொல்லாதீங்க நான் இதை முடிச்சு வச்சுருக்கிறேன். அதே மாதிரி யாராவது உங்ககிட்ட வந்து கடனாக கேட்டால் கூட கொடுக்காதீங்க. இதெல்லாம் வந்து வசிய சக்தி வாய்ந்தது. நான் இப்போ தான் வாங்கணும், இனிமே தான் நான் வாங்கணும்னு சொல்லிவிடுங்க. ஓகேங்களா? வாங்கணும்னு இல்லைன்ற வார்த்தையை விட்டுட்டு இனிமே தான் வாங்கணுன்ற வார்த்தையை சொல்லிக்கலாம். ஓகேங்களா? சில பேர் வேணும்னே வந்து கேட்பாங்க, நம்ம இவங்க மட்டும் நல்லா இருக்காங்க, இவங்க மட்டும் வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்க, இவங்ககிட்டேருந்து நம்ம இதை வாங்கிட்டு போனால் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிடும், நம்மளும் அதே மாதிரி ஆயிடுவோம் அப்படின்ற எண்ணத்தில் வாங்கிட்டு போவாங்க. ஆனால் அவங்க நல்லா இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் சொல்கிறேன், மஞ்சள் குங்குமம் அதுக்கு வச்சுக்கிறேன், கையில் வச்சுக்கோங்க. மன முருக வேண்டுங்க. கையில் உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு உங்களால் எவ்வளோ வேண்ட முடியுமோ அவ்வளோ வேண்டுங்க. எனக்கு பணத்துக்கு தான் பிரச்சனை, காசுக்கு தான் பிரச்சனை, எனக்கு கடன் அடையணும், என்னுடைய அடகு வைத்த நகையை நான் மீட்கணும், என்னை எனக்கு வந்து இதை நீ வசியமாக்கி கொடு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த வசம்பை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வெள்ளை கலர் துணியில் சுற்றிக்கோங்க. சுற்றி பேண்ட் பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. ஆண்கள் வலது பக்கம் இல்லை மார்பில் மார்பு சட்டையில் இருந்தால் கூட அது உள்ளே வச்சுக்கோங்க. சொல்லாதீங்க, யார்கிட்டையும் சொல்லாதீங்க நான் இதை வச்சுருக்கிறேன்ற விஷயத்தை. எப்பேற்பட்ட நெருங்கின நண்பராக இருந்தால் கூட சொல்லாதீங்க. இந்த மஞ்சள் குங்குமமும் இந்த வசம் இந்த வசம்பும் சேர்ந்து நம்மளுக்கு நல்லது நடக்கும். பெண்கள் வந்து இடுப்பில் முந்தானையில் முடிஞ்சு வச்சுக்கணும். அந்த வெள்ளை துணி சொன்னேன் இல்லைங்களா, அதில் கட்டி பே பிள்ளைங்களோட பேக்கில் போட்டு வச்சுருங்க. நல்லதே நடக்கும். எந்த பிரச்சனையும் உங்ககிட்ட அணுகாது, எந்த காற்று கருப்பும் நம்மக்கிட்ட அணுகாது, நோய் நொடி வராது, விபரீத ராஜயோகம் உண்டாகும், திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். இன்னொரு வீடியோவோட இதை நீங்கள் மாற்றணும்னு அவசியம் இல்லை. ஒரு தடவை செஞ்சு நம்ம பேக்கில் போட்டுக்கிட்டால் போதும். அப்புறம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து இப்போ இப்போ நம்ம காலையில் எழுந்து செஞ்சாலே, பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சாலே நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.